சினிமா ரசிகர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் வெளிவந்த இன்னொரு திரைப்படம் கோழிப்பண்ணை செல்லத்துரை. அறிமுக ஹீரோ ஏகன், யோகிபாபு, சத்யா தேவி, பிரிகிடா, லியோ சிவகுமார், பாவா செல்லத்துரை ஆகியோர் நடிப்பில் nr raghunandan அவர்களோட இசையில் seenu ramaswamy அவர்களோட இயக்கத்தில் வெளிவந்திருக்கும் படம் கோழிப்பண்ணை செல்லத்துரை. இந்த படத்தோட கதைன்னு பார்த்தோம் அப்படின்னா, ஹீரோவும் தங்கச்சி சின்ன வயசாக இருக்கும்போதே அவங்க அம்மா வந்துட்டு கள்ளக்காதலனோட ஓடிடுறாங்க. இதில் விரக்தி அடைந்த அவங்க அப்பா தான் ரெண்டு பிள்ளைகளையும் பாட்டி வீட்டில் விட்டுட்டு எங்கேயோ கோவிச்சுக்கிட்டு போயிடுறாரு. இப்படி பாட்டி வீட்டு வளரக்கூடிய ஹீரோவும் தங்கச்சியும் வந்து பாட்டி இறந்ததுக்கப்புறம் அவங்க அனாதை ஆயிடுறாங்க. இப்படி அனாதையான சூழலில் ஹீரோ தான் தங்கச்சியை எப்படி பொறுப்பாக வளர்த்து கரை சேர்க்கிறான் அப்படின்றதான் அப்படின்றதும், அதுக்கப்புறம் விட்டுட்டு போன அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேரும் திரும்ப கிடைச்சாங்களா, ஒன்று சேர்ந்தாங்களா இல்லையா அப்படின்றதான் படத்தோட மீதி கதை. மொத்தத்தில் படமாக எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த படம் கமர்ஷியல் மசாலா ஐட்டங்கள் எதுவும் இல்லாமல் ரொம்ப யதார்த்தமான ஒரு சிறுகதை படித்த ஒரு உணர்வில் மிக சிறப்பாக நேர்த்தியாக இருக்குது. அதாவது வெள்ளந்தி மனிதர்கள் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வெள்ளந்தியான ஒரு படம், நேர்மறையான கதாபாத்திரம் நிறைந்த ஒரு அழகான படம் தான் அந்த கோழிப்பண்ணை செல்லத்துரை. இதில் ஹீரோவாக நடித்த அறிமுக ஹீரோ ஏகன், அறிமுக தங்கச்சியாக நடித்த சத்யா தேவி, இவங்களை எடுத்து கார்டியனாக வளர்க்கக்கூடிய யோகி பாபு, இவங்க கதாபாத்திரம் எல்லாமே சிறப்பாக இருந்தது. அப்புறம் காமெடிக்கு வந்து ஒரு வளர்ச்சி குன்றிய ஒரு ப கதாபாத்திரம், அவரும் யோகி பாபு காம்பினேஷனில் வரக்கூடிய விஷயம் சீக்வன்ஸ் எல்லாமே காமெடியாக ரசிக்கும்படி இருந்தது. அதுக்கப்புறம் ஹீரோயின் பிரிகிடா பிரிகிடா வந்து ஹீரோவை வலிஞ்சு லவ் பண்ணக்கூடிய அந்த காட்சிகள் எல்லாமே ரொம்ப ரசிக்கும்படி நல்லாவே இருந்தது. அப்புறம் அப்புறம் அந்த பொண்ணு ஹீரோ வந்து தான் தங்கச்சிக்கு மாப்பிள்ளை வாக்குற அந்த சீக்வன்ஸ் எல்லாமே ரசிக்கும்படி இருந்தது. முக்கியமாக அந்த பாவா செல்லத்துரை, அவங்க அவங்களோட மகன் லியோ சிவகுமார், அந்த சீக்வன்ஸ் எல்லாமே கொஞ்சம் ரசிக்கும்படி நல்லா இருந்தது. இந்த படம் இன்னும் ஃபீல் குட்டாக நல்லா இருக்கிறதுக்கு இன்னொரு முக்கியமான விஷயமா நான் கருதுறது வந்து nr raghunandan அவர்களோட இசை வந்து ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கிறதா நான் உணர்றேன். முக்கியமாக வந்து தங்கச்சி கல்யாணமாகி போகிற அந்த சூழலில் வரக்கூடிய அந்த பாடல் ரொம்ப ரசிக்கும்படி இருந்தது. அதாவது பொன்னான பொட்ட புள்ள பொட்டி பொத்தி வளர்த்த புள்ள ஊரை விட்டு போகும்போது உசுர் முட்டுதே, ஸோ அந்த இடத்துல வரக்கூடிய அந்த சாங் எல்லாமே ரொம்ப ரசிக்கும்படி நல்லா இருந்தது. கிளைமாக்ஸில் வரக்கூடிய கருணைக்கு மட்டும் கடவுளே கையேந்துவான் உலகிலே அந்த பாடலை ரசிக்கும்படி நல்லா இருந்தது. இந்த மாதிரி நரகுந்தன் இசை இந்த படத்துக்கு ரொம்ப சப்போர்ட்டாக நல்லா இருந்தது. இது அண்ணன் தங்கச்சி பாசத்தை சொல்லக்கூடிய ஒரு யதார்த்தமான ஒரு படம் தான். கண்டிப்பாக வாய்ப்பு கிடச்சா பாருங்கள், ரசிக்கலாம். நன்றி, வணக்கம்.